ஒழுக்கம் தவறிய
ஒழுக்கம் தவறிய
தவறான செயல்களை செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன்.
செயல்களை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன்.
செயல்களை ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை உரிய நேரத்தில்
உரிய நேரத்தில் செய் செய் செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன்.
உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன். தாமதமாக செய்ய மாட்டேன்.
தாமதமாக செய்ய மாட்டேன்.
ஒழுக்கம் தவறிய
ஒழுக்கம் தவறிய தவறான செயல்களை
தவறான செயல்களை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன்.
ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை
செய்யாமல் விடமாட்டேன்.
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன்.
உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன். தாமதமாக செய்ய மாட்டேன்.
தாமதமாக செய்ய மாட்டேன்.
நான் பார்க்காம சொல்லிட்டேன்.
ம்.
ரைட், முதல் தடவை. இப்போ ரெண்டாவது சொன்னது பார்க்காம வந்துட்டேன். அப்படியா? சரி, இப்போ வந்து பார்க்காம சொல்கிறேன். சரி சரி. ஒழுக்கம் தவறிய
ஒழுக்கம் தவறிய
தவறான செயல்களை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன்.
தவறான செயல்களை ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன்.
உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன். தாமதமாக செய்ய மாட்டேன்.
தாமதமாக செய்ய மாட்டேன்.
சாமிஜிக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
அப்போ ஒழுக்கம் அர்த்தம் பார்க்கலாம். த செயல் ஒழுக்கம் தவறிய தவறான செயல்கள். செயல்னா நம்ம செய்யறது எல்லாமே. செயல்ங்கிறது ஆக்ஷன், செயல், ஒர்க்கு. ஒழுக்கம் தவறிய செயல் அல்லது தவற, ஒழுக்கம் தவறியங்கிறதுக்கு விளக்கம் தான் தவறான. ஒழுக்கம் தவறிய அல்லது தவறான. தவறான செயல் என்னது? செய்யக்கூடாத செயல். செய்யக்கூடாதுன்னு எதை சொல்கிறாங்களோ அது செய்யக்கூடாது. அதான் செய்ய ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன்னா ஒரு நாள் செய்வேன் ஒரு நாள் செய்ய மாட்டேங்கிறது இல்லை. எப்பொழுதுமே செய்ய மாட்டேன். தவறான செயல்களை செய்ய மாட்டேன். தவறான செயல் என்னது? போன வாரம் பார்த்தோமே, ஒருவருக்கு ஒருவரின் குறைகளை மற்றவரிடம் சொல்ல மாட்டேன். அப்போ மற்றவர்கள்ட்ட சொல்றது தவறான செயல் அதானே? புறம் கூறுதல், போட்டு கொடுக்கறது, லைக் கிளாஸில் விளையாடுறது, கிளாஸை கவனிக்காம பேனாவை தூக்கி போட்டு விளையாடுறது என்ன சரியான செயலா தவறான செயலா?
ஆ, தவறான செயல், அதை செய்யக்கூடாது. கிளாஸில் கிளாஸை கவனிக்கணும். விளையாடுற போது விளையாடலாம், விளையாடுற போது விளையாடலாம். கிளாஸில் நேரத்தை கிளாஸை கவனிக்கணும். இப்போ தவறான செயல்னா திருடுறது, பொய் பேசுறது, ஏமாத்துறது, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்களெல்லாம் தவறான செயல். அப்புறம் இன்னும் பெரியவங்களான நிறைய மது குடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் தவறான செயல் தானே. உடலை உடலுக்கு கேடு தரக்கூடிய செயல்கள், நம்ம உடம்பை கெடுக்கக்கூடிய செயல்கள், அதெல்லாம் தவறான பழக்க வழக்கங்கள். அது அதெல்லாம் எப்பொழுதும் செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். இந்த வயசுல செய்யறதுன்னு இருக்கு, அப்புறம் வளர்ந்து பெரிய ஆளான பிறகு செய்யறதுன்னு இருக்கு. அந்த மாதிரி தவறான செயல்களை செய்ய மாட்டேன். அதனால திருக்குறள்ல சொல்றாரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான்
ஒழுக்கம்
ஒழு என்ன ஒழு சொல்லலாம் இருக்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலான்
ஒழுக்கம் விருப்பம் தரலாம்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான்
ஒழுக்கம் விருப்பம் தரலாம்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரை விட உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஒழுக்கம்ங்கிறது நல்ல பண்புகள், பழக்க வழக்கங்கள். அதற்கு மாறானது கெட்ட பண்புகள், கெட்ட பழக்க வழக்கங்கள். அந்த செயல்களை ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். அதுக்கப்புறம் அடுத்தது, அடுத்த பாட்டு இங்கே கவனி, கிளாஸை கவனி. அப்புறம் செய்ய வேண்டிய செயல்களை, என்ன செய்யணுமோ எதை செய்யணுமோ அதை செய்யாமல் விட மாட்டேன். தினசரி செய்ய வேண்டிய செயல்னு இருக்குல்ல, என்னது தினசரி செய்ய வேண்டிய செயல்?
காலையில எழுந்திரிச்சோனே
அதிகாலையில எந்திரிக்கிறது. முதல்ல அதிகாலையில எந்திரிக்கிறது ஒன்று, பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் தினசரி செய்யறதா வாரம் ஒரு நாள் செய்யறதா?
பல்லு விளக்குறது, டாய்லெட் போகணும், டாய்லெட் போகணும்.
டெய்லி செய்யறது தானே.
தினசரி
டெய்லி சாப்பிட்றோம்ல, மூணு வேளை சாப்பிட்றோம்ல. அப்போ தினம் பல்லு விளக்கிறது, காலையில் இரவு ரெண்டு வேளை பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, அதெல்லாம் தினசரி செய்ய வேண்டிய செயல். அதை கண்டிப்பாக செய்யணும். செய்யாமல் விட்டுறக்கூடாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, லீவு தானே, அதனால் ஒரு நாள் பல்லு விளக்காம விட்டுறலாம்னா. தம்பி கவனி, ஏய் நேராக உட்காரு, இங்கே பாரு, நல்லா உட்காரு, காலை மடக்கி நல்லா உட்காரு, நேராக உட்காரு, இங்கே கவனி, என்னைய கவனி, நோட்டெல்லாம் மடக்கி வை, பேனாவெல்லாம் கீழே வை, எழுதி முடிச்சுட்டா கீழே வை, விளையாட்டு வேலை இல்லை, இங்கே பாரு, என்னைய பாரு. அப்போ அதிகாலையில் எந்திரிக்கிறது, தினசரி பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் டெய்லி சாப்பிட்றது மாதிரி. சாப்பிட்றத என்னைக்காவது விட்டுறோமா? சாப்பிட்றோம்ல. அதே மாதிரி உடம்பு சரியில்லைன்னா ஒரு வேளை சாப்பிட முடியாமல் இருக்கலாம். அது மாதிரி உடம்பு சரியில்லை, ரொம்ப காய்ச்சலாக இருக்குன்னா அன்னைக்கு வேணால் குளிக்காமல் இருக்கலாம். ஆனால் டெய்லி குளிக்கிறதுங்கிறது, டெய்லி பல்லு விளக்கிறது, துவைத்த ஆடைகளை அழுக்கு ட்ரெஸ்ஸையே போடாமல் துவைச்ச ட்ரெஸ்ஸாக போடுறது, அதெல்லாம் நல்ல பண்பு. அதெல்லாம் தினசரி செய்ய வேண்டியது. அதை செய்யாமல் விட மாட்டேன். அப்புறம் இன்னொன்று என்னது, சாமி கும்பிட்றதுன்னு இருக்கு, இருக்குல்ல? தினசரி சாமி கும்பிட்டு தினசரி கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலோ எந்த கோயிலோ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தெருவில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போகலாம் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே சாமி ரூம் இருக்குது, சாமி படங்கள் வச்சுருக்கிறோம், வீட்லேயே சாமி கும்பிட்டுக்கலாம். அதனால் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் எனக்கு நேரம் இல்லை அப்படின்னாக்கா நல்லா முன்னாடி வாங்க. முன்னாடி இவ்வளோ இடம் காலியாக இருக்குல்ல, நீங்கள் முன்னாடி வந்துருமா, நீங்கள் முன்னாடி வந்துருங்க. அவங்களா லாஸ்ட் பெஞ்ச் மாப்பிள்ளை பெஞ்சில் இருக்காங்க, நீங்கள் முன்னாடி வந்து உட்காருங்க. முன்னாடி இவ்வளோ இடம் காலியாக இருக்குது, எங்கே உட்காந்து. அதனால தினசரி கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது செய்ய வேண்டிய சேலை. அது சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது கோயிலுக்கு போகலைனாலும் வீட்லேயே சாமி ரூம் இருக்குது, சாமி படங்கள் இருக்குது, சாமி கும்பிட்றதுங்கிறது தினசரி செய்ய வேண்டிய வேலையில ஒன்று. எப்படி சாப்பிட்றோம் தூங்குறோமோ அதே மாதிரி தினசரி சாமி கும்பிட்றது, அம்மா அப்பாவை வணங்குறது, நமஸ்காரம் பண்ணுறது, குருவை வணங்குறது. அப்புறம் நம்ம யாராவது ச ஜப தீட்சை, யாராவது குருவிட்ட இருந்து தீட்சை வாங்கியிருந்தோம்னாக்கா சிவ ஓம் நம சிவாய ஓம் நமோ நாராயணாய அந்த மாதிரி பெரியவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அதை ஜபம் பண்ணுறது தினசரி செய்ய வேண்டிய வேலை. இங்கே தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்கிறோம்ல, பூஜை எப்போ சொல்கிறாங்கல்ல, ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்திய மஹ்யம் மேதாம் பிரக்ஞாம் பிரேட்ச ஸ்வாஹா. அது தினசரி வீட்டில் கூட சொல்லலாம். ஒரு பதினாறு தடவை ஜபம் பண்ணால் நல்லா படிப்பு வரும். தட்சிணாமூர்த்தி நல்லா அறிவை கொடுப்பார், நல்லா படிப்பை கொடுப்பார், அதை சொல்லலாம். அந்த மாதிரி ஜபம் பண்ணுறது தினசரி செய்ய வேண்டிய வேலை. இதை செய்யாமல் விட மாட்டேன் ஒரு பொழுதும். விபூதி வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து தினசரி செய்ய வேண்டிய வேலை. குளிச்ச உடனே செய்ய வேண்டிய வேலை. இதெல்லாம் செய்யாமல் விட மாட்டேன். சோம்பேறியாக இருக்க மாட்டேன். இன்னைக்கு லீவு தானே, நான் இப்போ பரீட்சை முடிய போகுது, பரீட்சை வந்துருச்சு, பரீட்சை முடிஞ்சால் மே மாதம் லீவு, ஒரு மாதம் லீவு. லீவில் என்னது, காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்க வேண்டியது, அப்புறம் பல்லு விளக்காமல் சாப்பிடாம போய் கிரவுண்டில் விளையாட வேண்டியது, கிரிக்கெட் விளையாட வேண்டியது, ஊர் சுற்ற வேண்டியது, அப்படி தானே? சாயந்தரம் ஆறு மணிக்கு குளிக்க வேண்டியது, அப்படியா? அப்படி இல்லை. அதனால் இதெல்லாம் டெய்லி வேலையை செஞ்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் விளையாடலாம். அது இன்டோர் கேம் விளையாடலாம், வெளியே விளையாடலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம், அது வேறு. ஆனால் டே தினசரி செய்ய வேண்டிய குளிக்கிற வேலை, பல்லு விளக்குற வேலை, அது அதிகாலை நேரத்தில் என்ன லீவாக இருந்தாலும் செஞ்சிடணும். அந்த நேரத்தில் அதை செஞ்சிடணும். அதோட முக்கியமாக ஒரு வேலை இருக்குது. பல்லு விளக்குறது குளிக்கிறதுக்கு முன்னாடி என்னது போக வேண்டிய வேலை. அது வந்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரத்துக்கு ஒருக்க போகக்கூடாது, ரைட்டா? அதுவும் டெய்லி செய்ய காலை கடன் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு பேர் என்னது, காலை கடன் இருக்கு.
காலை கடன்.
அதை கிளியர் பண்ணிடணும் காலையிலேயே. எப்படி வீட்டில் பாத்திரம்லாம் சமையல்லாம் முடிஞ்ச உடனே பாத்திரம்லாம் கழுவி வச்சிடறாங்கல்ல, நேற்று பழைய சாதத்தை இன்றைக்கி வச்சிருக்க முடியுமா? ரெண்டு நாளைக்கு பழைய சோறு, பழைய சோறு இப்போ சாதம் பரவாயில்ல, மற்ற பழைய குழம்பு சாம்பார்லாம் ரெண்டு நாளைக்கு வச்சிருக்க முடியுமா? வச்சிருக்க முடியாது. அன்னன்னைக்கு அதை சாப்பிட்டா மிச்சம் இருந்தால் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டா தான் இன்றைக்கி புதுசாக பண்ண முடியும். அதே மாதிரி உள்ளே இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிடணும். அதனால் டெய்லி அதுவும் பண்ணிடணும். ரெண்டு நாளைக்கு ஒருக்க, மூணு நாளைக்கு ஒருக்க, ஒரு வாரத்துக்கு ஒருக்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற மாதிரி.
தானே. சாம்பாரை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு ஒருக்க சாப்பிட்டுக்கிற மாதிரி உள்ளே சேர்த்து வச்சிருக்கிறான். ரெண்டு நாளைக்கு நாளைக்கு போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடக்கூடாது. வந்தால் போயிடணும். அதனால அது தினம் தினம் ஒரே நேரத்தில் பண்ணி பழகுனோம்னா வந்துடும். அதான் அது பழக்கம் வந்து தினசரி ஒரே நேரத்தில் வெளியே போகிறது அப்படின்னு பழகுனோம்னா அந்த நேரமானால் தானாக வந்துடும். அப்போ லீவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் எந்திரிச்சு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப பத்து மணி ஒம்பது மணி பத்து மணினாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். லீவு தானே, ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக போக வேண்டியதில்லை, ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு கேம்ஸ் விளையாடலாம். ஆனால் காலையில் செய்ய வேண்டிய அந்த வேலையை செஞ்சிடணும். அப்போ தான் நாள் முழுக்க நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் விட மாட்டேன். அதனால் நம்ம சொந்த வேலையாக இருக்கலாம், பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, வெளியே போகிறது, சாமி கும்பிட்றது, இதெல்லாம் சொந்த வேலை. அப்புறம் வீட்டு வேலைன்னு இருக்குது, வீட்டில் பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, அதை செய்யறதெல்லாம் தினசரி என்ன செய்யணுமோ, வீட்டை கூட்டி பெருக்க கூட்டுறது இருக்குல்ல, வீட்டை கூட்டி பெருக்கிறது வந்து தினசரி செய்யறதா இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்க செய்யறதா? ஆ டெய்லி செய்ய வேண்டிய வேலை தானே. அப்போ அந்த வேலையை செய்யாமல் நாம் எந்த இடத்த பயன்படுத்துகிறோமோ அதை சுத்தமாக வச்சுக்கிறது, நீட்டாக வச்சுக்கிறதுங்கிறது முக்கியமானது. அதை செய்து அதை செய்யாமல் விடக்கூடாது. அதுக்கப்புறம் அதை செய்யறதும் சரியான நேரத்தில் செய், உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன். சில செய்ய ஆரம்பிப்பான், ஆனால் முடிக்கிறதுக்கு சாயந்தரம் ஆயிரும். பல்லு விளக்க ஆரம்பிச்சாருனாக்கா பேஸ்ட்டு ப்ர பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் செல் பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை கையில் வச்சுட்டு செல்ஃபோன் பார்க்குறது. பல்லு விளக்க ஆரம்பித்து நடுவில் பேசிக்கிட்டே இருக்கிறது, அரை மணி நேரம் ஆகும் பல்லு விளக்க. சாப்பிட உட்காந்தாக்கா இட்லி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றது ஒரு இட்லி, அதை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆமாம், என்னென்னா நடுவில் நாலு சீரியல் பார்த்துடலாம் டிவியில். ஆ டிவியை பார்த்துக்கிட்டே டிவியில் ரெண்டு பாட்டை பார்த்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இங்கே சாப்பிட மறந்துடுவான்.
இங்க அப்படியே சாமி செய்வான் சித்தார்த்து.
அதான் சொல்கிறேன் சொல்கிறேன்ல, ஒரு மணி நேரம் சொல்கிறதுலேருந்தே தெரியுது இல்லை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம்டா, ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம்னா ஒரு மணி நேரம். அப்போ ஒரு மணி நேரத்தில் என்ன பண்ணுறாரு, நடுவில் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு ஆன்னு.
டிவி பார்த்துட்டே தான் சாப்பிடுறது.
அதனால் அது பண்ணக்கூடாது. அதனால் உரிய நேரத்தில் வேலையை தொடங்குறது ஒன்று, அதை உரிய நேரத்தில் செய்து முடிக்கிறதுங்கிறது உண்டு. ஒரு திருக்குறள், அதுக்கு ஒரு திருக்குறள் இருக்கு, திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். நெடுநீர் சொல்லு, நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடித்துயில் நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் நெடுநீர் மறவி, மறதின்னு சொல்றோம்ல, அந்த வார்த்தை தான் மறவின்னு இருக்கு. அதுக்கு அர்த்தம் மறதி தான். நெடுநீர் மறவி மடி துயில்
நெடுநீர் மறவி மடி நான்கும் கெடுநீரார் காமக்கலன்.
நான்கும் கெடுநீரார் காமக்கலன். கலன் அப்படின்னா படகுன்னு அர்த்தம். கடன் என்னது? காம கலன், காம கா லா இன், கடன் இல்லை, காடா இன் இல்லை, கா லா இன் கலன். கலன்னாக்கா படகுன்னு அர்த்தம். போட் இருக்குல்ல, ஆறு இருக்கு, குளம் இருக்கு, ஏரியில இல்ல கப்பல்ல, இது பட கடல்ல படகு இருக்கு. அந்த படகு படகு எப்படி இருக்கும்? தண்ணிக்குள்ள போகுமா, தண்ணிக்கு மேலே போகுமா?
தண்ணிக்கு மேல.
தண்ணிக்கு மேலே போகும். நீர்மூழ்கி கப்பல் தண்ணிக்கு உள்ளே போகும், அது தனியாக ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கான். ஆனால் சாதாரணமாக போட்டு படகுனாக்கா தண்ணிக்கு மேலே மிதந்து போகும். தண்ணிக்கு மேலே மிதந்து எப்போ போகும்? தண்ணி படகுக்குள்ளே வராமல் இருக்கிற வரைக்கும். அதானே?
தண்ணி படகுக்குள்ள வந்துருச்சா கீழே போயிடும்.
படகு தண்ணிக்கு மேலே இருக்கணும், தண்ணி கீழே இருக்க தண்ணி படகுக்குள்ளே வரக்கூடாது. படகு ஓட்டையாக இருந்தால் என்ன ஆகும்?
தண்ணி உள்ள போயிடும்.
தண்ணி தண்ணி உள்ளே வந்தால் அப்புறம் படகு என்ன ஆகும்?
எல்லாத்தையும் வெயிட்னால முழுகிடும்.
படகு மூழ்குனா
எல்லாம்
படகுல இருக்கிற ஆளும் மூழ்கிடுவான். அதானே? அப்போ போ கடல்ல போகிற படகு ஓட்டை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அழகாக பயணம் போயிட்டு திரும்பி வர முடியும். யாராவது நாலு படகு இருக்குது, பீச்சுக்கு போகிறான், அங்கே படகு இருக்குது, ரெண்டு நாலு ஓட்டை இருக்கக்கூடிய படகு இருக்குது, ஏய் இந்த படகு ஸ்பெஷலாக இருக்குது, நாலு ஓட்டை இருக்குது, இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவானா? அப்படி யாராவது சொன்னானா என்ன அர்த்தம்?
முட்டாள்.
முட்டாள்னு அர்த்தம். இல்லைன்னா அவன் உயிர் வாழ விரும்பலை, தற்கொலை பண்ணிக்க போகிறான்னு அர்த்தம். அதானே? ஆற்றுல போய் கடலில் போய் நடு ஆற்றுல விழுந்து சாகலான்னு நினைக்கிறான்னு அர்த்தம். நான் சொல்ல திருவள்ளுவர் சொல்ற, இந்த நாலும் இருந்தா யாரு? இந்த நாலு ஓட்டை ஒரு படகு, ஒரு படகு அதுல இந்த நாலு ஓட்டையும் இருக்கிறவன் யாராவது ஏறி போனான்னா அவன் வந்து தான் வந்து அழிந்து போகணும்னு விரும்புறவன்னு சொல்ற. தான் அழிந்து போகணும்னு விரும்புறவன் தான் இந்த நாலு ஓட்டை இருக்கக்கூடிய படகுல ஏறுவான். தானே? யார் தான் உருப்படாம போகணும் அப்படின்னு நினைக்கிறானோ, தான் அழிந்து போகணும்னு நினைக்கிறானோ அவன் தான் இந்த நாலு ஓட்டை இருக்கக்கூடிய படகுல ஏறுவான்னு சொல்றார். அந்த நாலு ஓட்டை என்னது? முதல் ஓட்டை நெடுநீர். நெடுநீர்னா என்னது?
நிறைய
ஒரு மணி நேரம் சாப்பிட்றது. நெடிய நீர்த்து போக செய்யறதுன்னா ரொம்ப நேரம் நீட்டி செய்யறது. எந்த ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு அஞ்சு நிமிஷம்னா அரை மணி நேரம் சாப்பிட்டா அது தாமதமாக செய்யறது. அதானே? கடைக்கு தெருமுனையில இருக்க கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வாடான்னு சொன்னாக்கா, போய் அப்பளம் வாங்கிட்டு வாடான்னாக்கா அவன் அப்படியே அங்கே விளையாண்டு இங்கே விளையாண்டு போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம்னா.
எங்கே சட்டியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, என்ன கொதிச்சுக்கிட்டு இருக்கு, போய் அப்பளம் வாங்கிட்டு வாடான்னா போயிட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சுனாக்க என்ன ஆகும்? ஒரு மணி நேரம் இங்கேருந்து தெருமுனைக்கு போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், வர்றதுக்கு ரெண்டு நிமிஷம், இல்லை அஞ்சு நிமிஷம் வச்சுக்க, அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு பத்து நிமிஷத்தில் போயிட்டு வர. அங்கே கடையில் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டமாக இருந்தால் கடையில் ஒரு அஞ்சு நிமிஷம்னா அப்போ பதினஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலையை ஒன்றரை மணி நேரம் செஞ்சால் அதுதான் நெடுநீர். தாமதமாக செய்யறது அது வந்து ஒரு ஓட்டை. நம்ம வாழ்க்கை படகுல இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை, ஒரு வேலையை தாமதமாக ரொம்ப நேரமாக நீட்டி வளவளா கொலவளான்னு ஒன்றரை மணி நேரத்துக்கு செய்யறதுன்னா இட்லியை தோசையை இட்லியை தட்டில் வச்சாக்க அது ஆறி விரைச்சி போயிடும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள. தானே இருக்குல்ல, சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். டிவியை பார்த்துக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சுன்னா அதில் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போ அது வந்து கூட அதான் நெடுநீர். அப்புறம் இன்னொன்று என்னது? மறவி. மறவினா மறதி, மறந்து போகிறது. முன்னாடி பார்த்தோம்ல, செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் விட மாட்டேன்னா அப்போ மறந்து போயிட்டா செய்யாமல் விட்டுருவோம். என்னடா நீ வெளியே போனியாடா, மறந்துட்டேனா, எதுக்கு அங்கே போகிறதுக்கு? பல்லு விளக்குட்டியானா மறந்துட்டேன்னா, பேனா பென்சில் எடுத்துகிட்டு வந்தியாடா ஸ்கூலுக்கு, நான் மறந்துட்டேன்னா, ஸ்கூலுக்கு போகிற அதோட வேற எதுக்கு போகிற, நோட்டை எடுத்துகிட்டு வரலையா, எங்கடா தர்மதீபியா கிளாஸுக்கு நோட்டை காணான்னா மறந்துட்டேன்னா, அது மறவி, மறந்து போகிறது. அதுவும் ஒரு ஓட்டை, படகுல இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை. அப்புறம் அடுத்தது என்னது? மடி. மடினா என்ன தெரியுமா? மடினா மடினா நம்ம துணியை மடிக்கிறது இல்லை, பேப்பர் மடிக்கிறது இல்லை. மடினா சோம்பல்னு அர்த்தம், சோம்பேறித்தனம். வேலையை ஏன் செய்ய மாட்டேங்க? சோம்பேறித்தனம். காலையில் ஆறு மணிக்கு எதிராக பூஜை பண்ணணும்னாக்கா சோம்பேறித்தனத்தினால எட்டு மணிக்கு தூங்கி எந்திரிச்சா எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது? காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னா சூரியன் வர்ற பொழுது ஆறு மணிக்கு எந்திரிச்சு பண்ணணும். எட்டு மணிக்கு எந்திரிச்சாக்கா எப்படி சூரிய நமஸ்காரம் பண்ண முடியும்? அப்போ சோம்பல்னால வேலையை செய்யாமல் விடுறது. இல்லை மடினா சோம்பல், அது ஒரு ஓட்டை. வாழ்க்கை படகுல அது ஒரு ஓட்டை, சோம்பல், சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்தினால ஒரு வேலையை செய்யாம விடுறது. அப்புறம் இன்னொன்று என்னது? துயில். துயில்னு என்னது? தூங்க, தூங்குறது, தூங்கியேன்னு. நல்ல நல்ல செயல்கள், பாட்டு இருக்கு, தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல செயல்களை எல்லாம் தூங்கி கெடுப்பவர் கோட்டை விட்டார்னா மறந்து போச்சு. கோட்டை விட்டுருவோம்னா தூங்கிட்டாக்கா போச்சுன்னா பஸ்ஸு காலையில் ஸ்கூல் பஸ்ஸு எட்டு மணிக்கு வரும்னாக்கா இவர் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு தான் எந்திரிச்சாக்கா என்ன இருக்கும்? பஸ் இருக்குமா? வெயிட் பண்ணுமா? அது போயிடும். நமக்காக கொஞ்சம் வேன் டிரைவர் வேணால் வெயிட் பண்ணலாம். ட்ரெயினில் போகிறாருன்னா லீவில் இவர் வந்து ட்ரெயினில் இங்கேருந்து வந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி டிக்கெட் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு காலையில் தூங்கிட்டாக்கா ம தூங்கி ட்ரெயின் வெயிட் பண்ணுமா வர்ற வரைக்கும், அது போயிடும். அப்போ தூ துயில்ங்கிறது தூக்கம். தூக்கத்தினால சோம்பேறி முழிச்சிருப்பான், ஆனால் வேலை செய்ய மாட்டான். சோம்பேறியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே இருப்பான். இன்னொரு ஆள் என்னன்னா டிவி பார்க்க மாட்டான், ஆனால் என்னது தூங்கிடுவான்னா, நல்லா தலையோட பொத்தி தூங்கிடுவான்னா, அவனும் வேலை செய்ய மாட்டான். இன்னொரு ஆள் முழிச்சிருப்பான், சுறுசுறுப்பாக இருப்பான், ஆனால் மறந்துடுவான்.
அதனால வேலை செய்ய மாட்டான். இன்னொரு ஆள் வேலையை ஆரம்பிப்பான், ஆனால் முடிக்க மாட்டான், வளவளா கொலவலான்னு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதான் தாமதமாக செய்ய மாட்டேன். அதான் வேலையை ஆரம்பிக்கிறது உரிய நேரத்தில் ஆரம்பிக்கணும், முடிக்கிறத உரிய நேரத்தில் முடிக்கணும். ஒரு ஹோம்ஒர்க்கு, ஒரு புக்கு, ஒரு பாடம் பாட்டு படிக்கிறதுனாக்க பத்து நிமிஷத்தில் படிக்கணும்னா படிச்சிடணும். அரை மணி நேரம் அது எழுதுறதுக்கு ஒரு ஒரு எஸ்ஸே எழுதுகிறோம், ஹோம்ஒர்க் ஏதோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பக்கம் எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம், அரை மணி நேரம். அதுக்குன்னு எவ்வளோ நேரமோ அந்த நேரத்தில் எழுதணும்னா எழுதி முடிச்சிடணும். ஆரம்பிக்கிறதும் கரெக்டாக ஆரம்பித்து முடிக்கிறதும் சரியான நேரத்தில் முடிக்கணும். ஆரம்பிக்கிறதே நாளைக்கு செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு சொல்லி ஆறு மணிக்கு எழுத வேண்டிய ஹோம்ஒர்க்கை ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கிறது, தூங்க போகிற நேரத்தில். அது வரைக்கும் டிவி பார்த்துட்டு விளையாண்டுட்டு, இல்லை காலையில் பார்த்துக்கலான்னா இன்னொரு ஆள் காலையில் தூங்கி எந்திரிச்சு பார்த்துக்கலான்னு காலையில் தூங்கி எந்திரிப்பானா? எந்திரிக்க மாட்டான். கடைசியில் ஹோம்ஒர்க் செய்யாமல் ஸ்கூலுக்கு போய் அங்கே அடி வாங்குறது, இல்லை ஏதாவது மிஸ்ஸிட்ட காரணம் சொல்கிறது, வயிற்று வலி அது இது அங்கே போகணும் இங்கே போகணும், இது காரணம் அதெல்லாம் பண்ணுவீங்கல்ல? பண்ண மாட்டியா? ஆ ஏதோ காரணம் சொல்கிறது, செய்யாமல் விட்டுட்டு. அப்போ என்னது, வேலையை ஆரம்பிக்கிறதே இல்லை, அல்லது ஆரம்பித்தா முடிக்கிறது இல்லை, அரைகுறையாக பாதி எழுதிட்டு பாதி எழுதாம விட்டுருவான். அதெல்லாம் தான் இருக்குது. அதனால் தாம உரிய நேரத்தில் தொடங்குவேன், சரியான நேரத்தில் செய்வேன், முழுமையாக செய்து முடிப்பேன், தாமதம் இல்லாமல் செய்வேன். ஒரு வேலைக்குன்னு ஒரு டைம் இருக்குது, ஒரு ஒர்க் டைம்னு இருக்குன்னு, அதுக்குள்ளே அதை முடிக்கணும். சரி, ஒருக்க சொல்லாமா? அதான் ஒழுக்கம் தவறிய.
ஒழுக்கம் தவறிய.
இங்கே வாங்க, முன்னாடி வாங்க, இங்கே இங்கே வந்து முன்னாடி முன்னாடி இடம் இருக்காரு, இங்கே வந்து உட்காரு. ஆ அப்படி உட்காரு. ஆ முன்னாடி. ஒழுக்கம் தவறிய
ஒழுக்கம் தவறிய தவறான செயல்களை
தவறான செயல்களை ஒருபொழுதும் செய்ய மாட்டேன்.
ஒருபொழுதும் செய்ய மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை
செய்யாமல் விடமாட்டேன்.
செய்யாமல் விட மாட்டேன்.
செய்ய வேண்டிய செயல்களை
செய்ய வேண்டிய செயல்களை உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன்.
உரிய நேரத்தில் செய்து முடிப்பேன். தாமதமாக செய்ய மாட்டேன்.
தாமதமாக செய்ய மாட்டேன்.
சரி.